Hi friends, welcome to SM Trendy Sarees. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Georgette மெட்டீரியலில் சில்வர் லைன்ஸ். இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங் இல்லைங்களா இந்த டிசைன் பேட்டர்ன், சில்வர் லைன்ஸில் இருக்கக்கூடியது. ஸோ அந்த கலெக்ஷன் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சாரியோட ஃபுல் வியூ பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளாரல் வித் லீஃப் டிசைன் தான் கொடுத்துருப்பாங்க. அண்ட் சாரியோட பார்டர் பார்த்திங்க அப்படின்னா சாட்டினில் இருக்குது. So saree full view floral design, silver lines and border வந்து சாட்டினில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா பார்டர் கலரில் ப்ளைனாக தான் நமக்கு வந்திருக்கும். ப்ளைன் மீன்ஸ் சில்வர் லைன் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃப்ளாரல் இல்லாமல் சில்வர் லைனில் இருக்கும். ஸோ கலர்ஸ் ஒன்று ஒன்றுமே சூப்பரான கலர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. Unique colours: bottle green, indigo blue, then Rama green, mehndi green, dark grey colour, purple colour, maroon colour, இந்த மாதிரி எயிட் கலர்ஸ் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த சாரீஸில் எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டர் குயிக்காக ப்ளேஸ் பண்ணுங்கள். ஸோ கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஒன்லி ஜிபே, ஃபோன்பே மட்டும்தான். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக எனக்கு கொடுத்துட்டே இருங்க. மறக்காமல் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் டெய்லி பார்க்குறதுக்காக என்னோடய சேனலை இப்போவே உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுத்துட்ருங்க. உங்களோட என்கொயரி ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. கமெண்ட்ஸும் நிறைய கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ இதே மாதிரி உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக எனக்கு கொடுங்க. Thanks for வாட்சிங்.